எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்னன்னா, மிகவும் முக்கியமான பதிவு. இந்த வீடியோனுடைய தலைப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபாஸ்டிங் சுகர் வந்து எண்பது மில்லிகிராம், போஸ்ட் பேரண்டியல் சுகர் வந்து தொண்ணூறு மில்லிகிராம், ஹெச்பிஏஒன்சி அந்த ஹீமோகுளோபின் டெஸ்ட் ஹெச்பிஏஒன்சி அப்படிங்கிற அந்த டெஸ்ட் வந்து அஞ்சு புள்ளி ஆறு ஆறு பர்சன்ட் இருக்கு. இந்த நிலையில் உள்ள நபர்கள் வந்து நீரிழிவு நோய் அல்லாதவரா அல்லது நீரிழிவு நோய் உள்ளவரா, அதாவது சர்க்கரை நோய் உள்ளவரா சர்க்கரை நோய் இல்லாதவரா ஆரோக்கியமானவரா அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது ஏன் இந்த இந்த பதிவை நான் போட வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டதுன்னா, இரண்டு நாள் முன்னால் வந்து ஒரு யூடியூப் சேனலில் நான் பார்த்துருந்தேன். அவர் ஒரு மருத்துவர், எம்பிபிஎஸ் மருத்துவர். அவர் அவருடைய பதிவில் இந்த மாதிரி சொல்கிறார், ஃபாஸ்டிங் சுகர் இவ்வளோ, போஸ்ட் பேரண்டல் சுகர் இவ்வளோ, ஹெச்பிஏஒன்சி இவ்வளோ, இந்த டெஸ்ட்டை நீங்கள் பண்ணிக்கங்க, இண்டிவிஜுவலாக பண்ணிக்கங்க, டாக்டருக்கு போகிறதுக்கு முன்னால் நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நீரிழிவு நோய் அல்லாதவர், ஆரோக்கியமானவர் அப்படின்னு சொல்லி அந்த பதிவில் அவர் சொல்லியிருந்தார். அது ஒரு ஐந்து நிமிட வீடியோவாக பார்த்தேன் நான் யூடியூப் சேனலில். இது உண்மையா அப்படின்னா, அது உண்மையா இல்லையாங்கிறது வந்து உங்களுடைய தகவலுக்காகவே நான் கொடுத்துட்றேன். நீங்கள் முடிவு பண்ணுங்க அது உண்மையா இல்லையான்னு. இப்போ இந்த நான் இந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு, நீங்கள் பார்த்ததுக்கு பிறகு அது உண்மையா இல்லையான்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இந்த பதிவில் நான் சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்றால், நான் இருக்கக்கூடிய சேலத்தில் இரண்டாவது அக்ரஹாரம் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அவர் நீரிழிவு நோய் நிபுணர், அவர் எம்டி டாக்டர் தான். அவரும் எம்டி டாக்டர். நிறைய பேஷண்ட்டுங்களை ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேஷண்ட்டுங்களை பார்க்கக்கூடிய ஒரு டாக்டர் தான். இந்த சேலத்தில் மிகச்சிறந்த டாக்டர்னு பேர் எடுத்தவர். நிறைய பேஷண்ட்டுங்க இருக்காங்க. ஒரு நாளைக்கு சாதாரணமாக ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பேஷண்ட்டுகள் அவர்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. பட் அவர்கிட்ட வந்து குணமாகாத நிறைய பேஷண்ட்டுகள் என்கிட்ட வந்து குணமாயிருக்காங்க. அதிகபட்சமாக போனால் ஒரு இரண்டு மாதத்துக்குள்ளார பரிபூர்ண குணமானவர்கள்லாம் என்கிட்ட இருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த மருத்துவர் சொன்னது நிஜமா உண்மையா அப்படின்னா அதில் நீங்கள் ஏமாந்துடுவீங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு ஒரு வருடம் முன்னால் என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவர் வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கிறவர், அந்த அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க.
அந்த அம்மாவுக்கு இதே சேம் கண்டிஷன் தான். யூரின்லேயும், அதாவது யூரின்ல வந்து மிக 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 அதிகமாக இருக்குது. யூரின்ல ஃபோர் ப்ளஸ்ஸு த்ரீ ப்ளஸ்ன்னு இருக்குது. பட் பிளட்ல வந்து சுகர் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த அளவுகோல் தான் இருக்குது. எண்பது அந்த அம்மாவுக்கு நூறு இருந்தது. ஹெச்பிஏஒன்சி அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் அந்த அம்மா வந்தாங்க. இதுக்கு என்ன பேருன்னு ஆங்கில மருத்துவத்தில் எனக்கு தெரியாது. பட் ஆங்கில மருத்துவர்கள் வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா பெரும்பாலுமே வந்து பேஷண்ட்டையே தவிர்த்துடுறாங்க. அந்த நோயாளி வந்து ஒரு லேடி, பட் அவங்க ஹஸ்பண்டு தான் வந்து அவர்கிட்ட டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நாங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு டெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி பார்த்ததில் இப்படி ரிப்போர்ட் இருக்குது சார், எல்லாமே நார்மலில் இருக்குது, பட் உடலும் வந்து நலிவடைஞ்சிக்கிட்டே போகுது, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொன்னோன்னே அந்த மருத்துவர் என்ன பண்ணிட்டாரு, என்ன கேட்காத நீங்கள் ஏன் டெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லி அவங்கள காட்டமாக பேசி வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு நோட்டீஸை பார்த்துட்டு தான் என்கிட்ட வந்தாங்க. வந்தவொடனே நான் அந்த அம்மாட்ட சொன்னது என்னன்னா, தூக்கம் இருக்கான்னு கேட்டேன். தூக்கம் அறவே இல்லைன்ட்டாங்க. பசிக்குதா அப்படின்னு கேட்டேன். கடுமையான பசி இருந்துகிட்டே இருக்கு, எவ்வளோ சாப்பிட்டாலும் பசிக்குதுன்ட்டாங்க. எடை குறைவாக குறையுதா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், எடை நிறையா குறைஞ்சிக்கிட்டே வருது, எனக்கு ஒன்றும் புரியல சார், சர்க்கரை இல்லைன்னு தான் டாக்டருங்களும் சொல்கிறாங்க, ரிசல்ட்லேயும் அப்படி தான் வருது, ஆனால் ஒரே குழப்பமா இருக்குது எனக்கு, பிளட்ல அறவே இல்லை, இந்த கண்டிஷன் இருக்குது, யாராலும் வந்து அது எதுவும் செய்ய முடியலங்கிறாங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னோன்னா எனக்கு என்னன்னா மறுபடியும் நான் செக்அப் பண்ணிட்டு வர சொல்லி அனுப்புனேன். பட் அவருடைய வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் அலட்சியமாக நம்மளை நினச்சிட்டதுனால நான் அனுமதிக்கலை, மறுதடவை மறுநாள் அனுமதிக்கலை, நீங்கள் மருத்துவரையே பாருங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டேன். வருத்தம் தான் இருந்தாலும் திருப்பி அனுப்பிச்சிட்டேன். நமக்கு இந்த எடக்கு மடக்கா கேள்வி கேட்டாலாம் பிடிக்காது, அது அது சரி வராது. குணம்னா குணம் பண்ணி அனுப்பிச்சிடுவோம், அவ்வளோதான். அந்த டைம்ல தான் அவங்க வந்து என்கிட்ட கேட்டது, இது இதுக்கு என்ன ஒரு விளக்கம் உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியது இருக்குன்னா, இது வந்து மெமரி ஃபால்ட்டுன்னு சொல்றது. இது வரைக்கும் எந்த வீடியோக்கள் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு தெளிவான விஷயத்தை போட்ட மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து ஒரு மெமரி ஃபால்ட், அதாவது வந்து சிறுநீரகத்துக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஒரு வேலை இது. எந்த சத்துக்களை கீழே அனுப்பணும், எந்த சத்துக்களை உள்ள திருப்பி அனுப்பணுங்கிற அந்த மெமரி, அந்த சிஸ்டம், அந்த சிஸ்டம் அந்த சிறுநீரகத்துக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அவங்ககிட்ட விளக்கமாக என்ன செய்யணும்னா, தேர்ந்தெடுத்த உணவுகள், பிடித்த உணவுகள் சாப்பிடணும். அது இனிப்பா இருந்தாலும் சரி, அந்த அம்மாவுக்கு பிடித்த உணவுகள் சாப்பிடும்போது நாளடைவில் அதிகபட்சமாக எடுத்துக்கிட்டா ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு மாதத்துக்குள்ளார அவங்க பரிபூர்ண குணமாயிடுவாங்க. பட் அதற்கு அவங்களுக்கு பயம். அதனால அவங்க எடுத்த உணவுகள் என்கிட்ட சொன்னது என்னன்னா, சிறுதானிய உணவுகள் தான் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னாங்க. அதனாலேயே அந்த சிறுநீரகம் வந்து பழுதாயிடுச்சு.
பழுதுன்னா சிறுநீரகம் நல்லா இருக்கு, ஸ்கேனர் எல்லாம் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கு, பிளட் யூரியா கரெக்டாக இருக்கு, ஹெச்பி ஒன் சி எல்லாமே கரெக்டாக இருக்கு, பிளட் யூரியா கிரியாட்டினின் எல்லாம் சரியா இருக்கு. பட் ஆனால் அது அந்த சர்க்கரையினுடைய அளவு மட்டும் இந்த மாதிரி இருக்கு, ரொம்ப குறைவாகவே இருக்கு. பட் உடல் இளைக்குது. அப்பதான் நான் சொன்னேன், அம்மா உள்ள அனுப்ப வேண்டிய புரோட்டீனையும் சர்க்கரையும் வந்து வெளியில் அனுப்புது சிறுநீரகம். இது வந்து அந்த மெக்கானிசம் ஃபால்ட்டு கிடையாது. இது மெக்கானிசம் வேற, சிந்தனைகள் வேற, ஹார்மோன்ஸ் வேற, மெக்கானிசம் வேற. ஏதோ ஒரு சிஸ்டம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுமா, நான் குணப்படுத்திடுறேன். ஆனால் எவ்வளோ சொன்னாலும் அவங்களுக்கு புரியல. நான் சொல்கிற இந்த மெத்தட் வந்து புரியல. இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கே புரியாதுங்கிறது கூட எனக்கும் தெரியும். பட் புரிஞ்ச வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்காங்க, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன், அவ்வளோதான். இந்த இந்த சர்க்கரை வியாதியில் இருக்கக்கூடிய மிக சிக்கலான பிரச்சனை இதுதான். மேஜர் வியாதி சர்க்கரை வியாதி. பட் மற்ற வியாதிகளுக்கும் இதுதான் காரணங்கிறது நான் கண்டுபிடிச்ச நிறைய விஷயங்கள் இருக்கு. ஹார்ட் அட்டாக்ல இருந்து பிபில இருந்து எல்லாத்துக்குமே வந்து எளிமையான தீர்வு உணவு முறை தீர்வு தான் என்கிட்ட இருக்குதுங்கிறத நான் பதிவு பண்ணிடுறேன் இந்த வீடியோ மூலியமா. அவங்க வரலங்கிறது வேற விஷயம். இப்போ நான் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, மெமரி ஃபால்ட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சில வருடங்களுக்கு முன்னால மூளையில வந்து ஒரு ஆப்ரேஷன், ஒரு அறுபத்தைந்து வயது லேடிக்கு ஆப்ரேஷன் பண்றாங்க. ஆப்ரேஷன் சக்சஸ் ஆயிடுச்சு, பட் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியர்னு மருத்துவர்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, அது சிறுநீர் கழிக்க முடியல, அதனால ஃபெயிலியர்ன்ட்டாங்க. அந்த அம்மாட்ட சொல்லிட்டாங்க, இது டயாலிசிஸ் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணலாம், முதல்ல டயாலிசிஸ் பண்ணி பார்க்கலன்னா அந்த அம்மா மறுத்துட்டாங்க. பத்து நாள் பேசாமையே இருக்காங்க. பன்னெண்டாவது நாள் சிறுநீரகம் தானாக செயல்பட ஆரம்பிச்சிருது. இயற்கையாக நடந்த விஷயங்கள் தான் இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் உங்களோட. தானாகவே அந்த சிறுநீரகம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி செயல்படக்கூடிய இந்த சிஸ்டம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் பிளட்ல பார்த்தோ அல்லது ஹெச்பி ஒன் பார்த்தோ இதில் நீங்கள் வந்து குணமாகறீங்க, சர்க்கரையே இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா உங்களை உங்களை மாதிரி ஒரு ஆபத்தான நோயாளி இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கவே முடியாது. ரொம்ப சிரமத்தை அனுபவிக்க வேண்டியதாக போயிடும். கடைசி கட்ட சிக்கலாயிடும். இதனால என்ன ஆகுன்னா எல்லா உறுப்புகளும் கடுமையாக பாதிக்கப்படும். இது ஏன், என்ன காரணம் அப்படின்னா, சர்க்கரை சத்தும் புரோட்டீனும் உடலுக்கு போகாத இருக்கிறது தான். அப்ப அந்த சிறுநீரகம் என்ன பண்ணுது, அந்த ரெண்டு சத்துக்களையும் உள்ள அனுப்பணும், கூடவே உப்பையும் உள்ள அனுப்பணும். இது எல்லாம் என்ன பண்ணுதுன்னா, தேவையில்லாத கழிவுகளை வெளியே அனுப்புறதுக்கு பதிலாக தேவையான கழிவுகளை வெளியே அனுப்புறது. அதாவது சில வகையான பைத்தியங்கள் என்ன பண்ணும்னா, வீட்டுக்கு வெளியில இருக்கிற சாமானெல்லாம் தூக்கி வீட்டுக்குள்ளார போடும். சில வகை பைத்தியங்கள் வீட்டுக்குள்ளார இருக்கிற சாமானத்தெல்லாம் தூக்கி வெளியில போடும். அந்த மாதிரி அந்த சிறுநீரகத்துக்கு ஒரு பைத்தியம் மாதிரி பிடிக்கும். அந்த மாதிரி பிடிக்கும்போது நான் இப்படி நான் பேசுற என்னுடைய மெத்தட்ல தான் பேசுறேன், அது உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, இல்லது என்னடா இவன் இப்படி பேசுறானே அப்படிங்கிற அசால்ட்டா எடுத்துக்கிறதுல உங்களுடைய விதிப்பயன், அதுக்குள்ளார நான் வரல, பேச வேண்டியதை நான் பேசுறேன். இதுதான் காரணம். அப்ப இதுக்கு என்ன செய்யணும்னா, முடிந்தவரை உங்களுக்கு விருப்பமான உணவுகளை தேர்ந்தெடுத்து கொஞ்ச நாள் சாப்பிடுங்க. சர்க்கரை அதிகமாகுது குறையுதுங்கிறத பத்தி கவலையே இல்லை. ஏ வேற ஏதாவது இந்த சிறுதானிய உணவுகள், சுவை இல்லாத உணவுகளை சாப்பிட்டு இருந்தா அதெல்லாம் தூக்கி அப்படியே குப்பையில கெடாசிட்டு நீங்க வேணுங்கிற உணவுகளை திருப்தியா சாப்பிடும்போது இந்த சிறுநீரகம் தானாவே சரியாகி இந்த ஹெச்பிஏ ஒன் சி அதெல்லாம் ஒரு அளவுகோல் இருக்கு, அது தானாவே சரியாகிடுங்கிறது என்னுடைய உணவு முறை வைத்தியத்துல நான் நிறைய பேர்த்த நான் பார்த்திருக்கேன், குணப்படுத்திருக்கேன், எளிமையா குணப்படுத்திருக்கேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, பொதுவாகவே வந்து இந்த மாதிரி இந்த சர்க்கரை நோயில கண்டு வந்து வந்து சர்க்கரை நோயை கண்டுபிடிக்கிறதே ஒரு சிரமம் தான். இது வரைக்கும் இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தட்ல மருத்துவர்கள் வந்து சொன்னதா எனக்கு தெரியல, இது வரைக்குமே தெரியல. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க டெஸ்ட் எல்லாம் போடுங்க, ஒரு ஸ்வைட் போடுங்க. பட் என்னோட என்னோட ஒரு தடவை தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்க சர்க்கரை நோயில எந்த நிலையில இருந்தாலும் வெளியில வந்துடலாம். எளிமையாக நான் உண்டான தீர்வுலாம் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். என்னுடைய வீடியோ வந்து தொடர்ச்சியா நிறைய பேர் பாக்குறது இல்ல, அது ஒரு வருத்தம் தான், இருக்கட்டும் பரவாயில்ல. நான் இப்ப எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன். இந்த மெமரி பவர் தான் எல்லா நோய்களுக்குமே வருது, எல்லா நோய்களுக்கும் மெமரி பவர் வரும். அந்த மெமரி பவர்ல வந்து ஃபெயிலியர் சிஸ்டம் இருக்கும்போது தான் இந்த மாதிரி சிக்கலாயிடுது. சில நாட்கள் தான் அது நீடிக்கும். இப்போ சில பேர்த்துக்கு கல்லீரல்ல பாதிப்பு வரும், சில நாட்கள் நீடிக்கும். எனக்கே ஒரு பாதிப்பு வந்தது, ஒரு கடந்த ஒரு ஐந்து வருடங்களுக்கு ஆறு வருடங்கள் இருக்கும் பாதிப்பு வந்தது. கல்லீரல் எச்சி அந்த எஜ்ஜிஓடி எஜ்ஜிபிடின்னு ரெண்டு டெஸ்ட் இருக்கு, கல்லீரல் டெஸ்ட். அதுல எனக்கு ரொம்ப டபுள் மடங்கு இருந்து காலெல்லாம் வீக்கம் அதிகமாயிடுச்சு. நான் தேர்ந்தெடுத்து சாப்பிட்டது ஒரே ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தான், சேலத்துல ஒரே ஒரு கடையில தான் கிடைக்குது. அந்த கூல்ட்ரிங்க்ஸை தான் மூணு வேளையும் சாப்பிட்டேன். பயங்கர தித்திப்பு தான், சர்க்கரை ஃபுல்லா ஏறுற மாதிரியான உணவுகள் தான் அதெல்லாம். அது மட்டுமே சாப்பிட்டேன், எந்த உணவுகளும் எடுக்கல. சரியா ஒரு பத்து நாள் அது நார்மலே ஆயிட்டது. ஒரு மூணு நாலு நாள் அந்த மாதிரி அஞ்சு நாள் ஆறு நாள் நான் கூல்ட்ரிங்க்ஸ் மட்டுமே குடிச்சிட்டு தான் உயிர் வாழ்ந்தேன். அதுக்கப்புறம் இட்லி தோசை எடுக்க ஆரம்பித்தேன். அந்த புளிப்பு அதோட ஜாயின் பண்ண ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக அப்புறம் மட்டன் சிக்கன் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அது சம்பந்தமான எந்த அறிகுறியும் எனக்கு தெரியல. ஜீரண சக்தி எல்லாம் இப்போ அதிகமாயிடுச்சு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, வியாதின்னு ஒன்று உடல்ல எப்பவுமே கிடையாது. சில நேரங்கள் சில மனிதர்கள்ங்கிற மாதிரி சில நேரங்கள்ல அதனுடைய ஸ்ட்ரைக் பண்ணும். அந்த ஸ்ட்ரைக்கை நம்ம கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவசரப்படாம இருக்கணும். மரணமெல்லாம் வரவே வராது. மரணத்துக்கு நாள் குறிச்சு தான் உங்களை கடவுளே கீழே அனுப்புறான். மரணத்தை உங்களால ஒருபோதும் வெல்ல முடியாது. வரும்போது நீங்க போய் சேர்ந்துட வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இதை பத்தி கவலையே படாதீங்க. எந்த நோயா இருந்தாலும், அது எந்த எந்த சிம்டம்ல இருந்தாலும் சரி, குறிப்பா எனக்கு சர்க்கரை நோய்க்கு என்னோட தொடர்புக்கு வந்தீங்கன்னா நூறு சதவீதம் குணப்படுத்த முடியும், என்னால் குணப்படுத்த முடியும். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க சார், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டு இருந்தவங்களும் ஒன்று ரெண்டு விலகிடுறாங்க, வியூஸும் குறையுது. அதை பத்தியெல்லாம் நான் கவலையே படலை. அது நான் வருமானத்துக்காகலாம் இதை போடலை. எளிமையான நோய் இந்த சர்க்கரை நோய், ஆனால் கொடூரமான நோய். அதை புரிஞ்சிக்க முடியலன்னா கொடூரமான நோயாயிடும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சுகர் இருந்தால் அது நார்மல்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை விட கொடுமையானது எதுவுமே கிடையாது. சரி, நீங்கள் சராசரியான மனிதராக மாறிக்கொண்டு வருகிறீர்களா அப்படின்னு நீங்கள் கவனிக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா எடை கூடுதான்னு பாருங்க. உங்களுடைய பாடியினுடைய எடை, அதாவது அந்த வெயிட் போடுதான்னு பாருங்க. நீங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அந்த தராசுல நீங்க எடை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் கூடுறதை நீங்க கண்டுபிடிக்கலாம். என்கிட்ட அதிகபட்சமா இருபத்தி ஏழு கிலோ வெயிட் அதிகமான ஒரு சர்க்கரை நோயாளி எல்லாம் இருக்காங்க. என்னென்னமோ மருத்துவமெல்லாம் அவங்க பண்ணி பார்த்துட்டு கடைசியா என்கிட்ட வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு கிலோ சர்க்கரை, அதாவது பாடி வெயிட்டு அதிகமான பேஷண்ட் என்கிட்ட இருந்தாங்க. இருபத்தி ஏழு கிலோ அதிகமான பேஷண்ட் தான் வெளியில் அனுப்பும்போது அனுப்பிச்சேன், நல்லா பாடியாவே போயிட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிட்ற உணவுகள் உடலுக்கு போகுதா, உடல்ல போய் தங்குதாங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த வியாதியில முக்கியமான விஷயமே தவிர, சர்க்கரையை குறைக்கிறோங்கிற பேர்ல கலர் கலரா கலர் கலரா மாத்திரையை மாத்தி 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 கொடுத்து நோயாளியை இன்சுலின் நோயாளியாக்கி கடைசியில் அவங்க மரணத்துக்கு தள்ளுற வரைக்கும் தான் இன்றைய மருத்துவம் இருக்கிறது. அதனால நான் சாதாரணமான ஆளா இருக்கலாம், பட் எனக்கு எப்படியோ இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நிறைய பேர்த்த குணப்படுத்திட்டு இருக்கேன், ஏராளமான பேர் குணப்படுத்திட்டு இருக்கேன், விளம்பரம் இல்லாத குணப்படுத்திட்டு இருக்கேன். நான் என்னால் ஆன முயற்சிகள்லாம் பண்ணிட்டேன். போஸ்ட் ஓட்டினேன், மீட்டிங் போட்டேன், டிவிலையும் பேசிட்டேன், லோக்கல் டிவிலையும் பேசிட்டேன், எல்லாம் பேசிட்டேன். ஆனால் நம்ப மறுக்கிறார்கள் ஜனங்க, நம்பவே மறுக்கிறாங்க. உணவால குணமாகுமா, இதெல்லாம் ஆகிற காரியமா அப்படிங்கிற மாதிரி நம்புறதுக்கு மறுக்கிறாங்க. மிகவும் வருத்தமாக தான் இருக்கு. இருந்தாலும் நான் தொடர்ச்சியாக நான் போடுறேன். நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்கள் கடைபிடிங்க. உங்களுக்கு டாக்டரே நீங்கள் பார்த்தாலும் சரி, மருத்துவர்களே நீங்கள் சந்திச்சாலும் சரி, மிக்க சந்தோஷம். நான் சொல்றதை ம மனதில் வச்சுக்கோங்க, கணக்கில் வச்சுக்கோங்க. வெயிட் போடுதான்னு பாருங்க. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுகிட்டே போறீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்னா வெயிட்டும் போடுவார். வெயிட் போட்டு சைடில் எழுதிக்குவார். உங்களுக்கு நான் ஒரு சவாலெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், உங்களோட அன்போட கேட்டுக்கிறேன். என்னோட இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும், என்னோட இருக்கிற மாதிரி நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். வெயிட்டை நீங்கள் எடை போடுங்க, வீட்டில் ஒரு மெஷின் வச்சு எடை போடுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எடை போட்டுகிட்டே வாங்க. ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் கூடினால் கூட உங்கள் உடல் குணமாகிறது என்ற அர்த்தம். இதுதான் சிம்டம், இதுதான். அதே மாதிரி மூஞ்சில வந்து ஒரு தேஜஸ் கிடைக்கும், ஒரு ஷைனிங் கிடைக்கும். அந்த சைனிங் வந்துட்டுச்சுன்னா நீங்க சர்க்கரை வியாதியிலிருந்து விடுபடுறீங்கன்னு அர்த்தம். இதுதான் அடையாளமே ஒழிய மற்றபடி சர்க்கரையை நீங்க ரிசல்ட்ல பார்த்தது குறைஞ்சிருச்சு, நம்ம சர்க்கரை நோயாளி இல்லைன்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. மிகவும் ஆபத்தான நோய் இது. அதாவது ஒரு பாம்போட விளையாடுற மாதிரி அல்லது ஒரு சிறுத்தையோட சிங்கத்தோட விளையாடுற மாதிரி தான் இது. நீங்க அமைதியா இருந்தாலும் அது உங்களை தாக்கிடும். இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க ஆதரவு கொடுங்க சார். ஒரு அற்புதமான வீடியோ அது. இந்த பதிவுகளை நீங்கள் மனசுல பதிவு வச்சுக்கோங்க. நூறு சதவீதம் இப்பவும் இந்த பதிவு நிறைவு செய்கிற நேரத்தில் நான் சொல்கிறேன், நூறு சதவீதம் சொல்கிறேன். இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாகக்கூடிய ஒரே நபர் தான் திரும்ப திரும்ப சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ச்சியாக எனக்கு ஆதரவு கொடுங்க சார். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, போகட்டும், நல்ல விஷயம் தானே போகட்டும். திரும்ப திரும்ப அதான் நான் சொல்கிறேன், நல்ல விஷயம் போகட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு நல்ல அருமையான விஷயத்தோட ஷார்ட் பீரியட்லேயே போடுறேன் நான். ரொம்ப காலதாமதம்லாம் பண்ணலை, ஏன்னா நிறைய எதிர்பார்க்குற நண்பர்களும் இருக்காங்க. பார்க்குற நல்ல உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.